பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார். தலைவர் கலைஞர் அவர்களும் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள்.
2019 அமித்ஷா அவர்கள் எப்போது உள்துறை அமைச்சராக வந்தாரோ ஜம்மு காஷ்மீரின் தலையெழுத்து ஒரே நாளில் மாற்றி அமைக்கப்பட்டது, மாற்றப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாதம் பேசிய தலைவர்களை எல்லாம் முந்தைய காங்கிரஸ் அரசாங்கம் கைது செய்து ஸ்ரீநகர்ல ஜெயிலில் அடைப்பான். அது ஜெயில் இல்ல, சும்மா ஃபன், ஜாலியா கொஞ்சம் பிக்னிக் போற மாதிரி. உள்ளுக்குள்ள எல்லாமே கிடைக்கும், கோழி பிரியாணி கிடைக்கும், குவார்டர் கிடைக்கும். ஸ்ரீநகர் கிளைமேட் அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இவருக்கு ஜெயிலில் அப்படி ஏர் கண்டிஷன் ரூம் மாதிரி இருந்துட்டு வருவார். அமித்ஷா 2019 சொன்னார், இனிமே பிரிவினை பேசுகிற ஜம்மு காஷ்மீர் தலைவர்கள் யாரை கைது பண்ணாலும் ஸ்ரீநகர் ஜெயிலில் இருக்க மாட்டாங்க, அவங்க இந்தியாலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால டெல்லி திகார் ஜெயில அடைச்சிருங்க. வந்தாம் பயவுல தூக்கி மே மாச வெயில திகார் ஜெயில போட்டு வறுத்தெடுத்து அனுப்பிச்சாரா இல்லையா அமித்ஷா? இங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கத்துனாரு, நம்ம அண்ணன் வைகோ, எங்கே அந்த தலைவர், எங்கே இந்த தலைவர், அவர்களை காணவே இல்லை. நான் ஹேபியஸ் கார்பஸ் மனு போடுவேன், அதை போடுவேன், இந்திய அரசாங்கம் காஷ்மீர் தலைவர்களுக்கு துரோகம் செய்கிறது. அது வரைக்கும் அமித்ஷா அவங்களை வீட்டுக்கு காவல் வச்சிருந்தாரு. அண்ணன் அதிகமா கத்துனவுடனே கொண்டு வந்து திகார் ஜெயில போட்டார். வைகோ பண்ண புண்ணியம், வீட்டுல இருந்து ஒரு கூட்டு வந்து ஜெயில போட்டு. அதானே நம்ம திராவிட கட்சி அப்படிதான். இலங்கையில எப்படித்தானே பண்ணா, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு என்னமா செட்டில் ஆயிருப்பான். இவன் இங்க இருந்து வீரம் பேசி வீரம் பேசி இந்த திராவிட திருட்டு கும்பல் ஒருத்தன் கூட இலங்கைக்கு போனதே இல்லைங்க. உங்களுக்கு தெரியாது, கருணாநிதி இலங்கைக்கு போனதில்லை, வீரமணி இலங்கைக்கு போனதில்லை. யாரு போயிருக்கா பாருங்க இலங்கைக்கு. வைகோ போனாரு, கள்ளத்தோடியில போனாரு, அபிஷியலா போல. தமிழ் துறை மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், PhD மாணவர்கள், அவங்க எல்லாம் ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்க. உட்கார வச்சு ஒரு ஒர்க் ஷாப். அப்ப அவங்க கிட்ட கேட்டேன், இந்திய பண்பாடுனா என்ன, இந்திய பண்பாட்டின் கூறுகள் என்ன சொல்லுங்கப்பா, ஒரு 10 பாயிண்ட் சொல்லுங்க. எல்லாம் ஆராய்ச்சி மாணவர்கள்னால யாருக்கும் தயக்கம் இல்லை. இந்திய பண்பாடுனா என்னன்னு ஒரு 10 பாயிண்ட் சொல்லிட்டாங்க. இப்ப கூட யாராவது இங்க நீங்க சொல்லுவீங்கன்னா இந்திய பண்பாட்டினுடைய கூறுகள் என்னன்னு ஒரு 2-3 பாயிண்ட் இங்க யாராவது சொல்லுவீங்கன்னா ஒரு நிமிஷம் அவகாசம் தர்றேன், ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். யார் சொல்லுவீங்க? இந்திய பண்பாடுன்னா என்ன? ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? எந்திரிச்சு சொல்லுங்களேன். ஆன்மீகம், சகிப்புத்தன்மை, அன்பு, குடும்ப அமைப்பு, குடும்பம், தேசப்பற்று, இதெல்லாம் இந்திய பண்பாடு. இந்திய பண்பாடுனா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இந்திய பண்பாடு. இதெல்லாம் இந்திய பண்பாடு தான். விருந்தோம்பல் இந்திய பண்பாடு தான், வீரம் இந்திய பண்பாடு தான், உணவை பகிர்ந்து கொள்வது இந்திய பண்பாடு தான், நிறைய பிள்ளை குட்டி பெத்துக்கிறது இந்திய பண்பாடு தான், ஒருத்திக்கு ஒருவன் என்ற வாழ்க்கை முறை இந்திய பண்பாடு தான். இதெல்லாம் இந்திய. ஒருத்திக்கு ஒருவன் தான், ஒருவனுக்கு ஒருத்தின்னு நான் சொல்லல. அப்படி சொன்னா முருகப்பெருமானே அவுட் ஆயிடுவார், அவரே ரெண்டு. இதெல்லாம் இந்திய பண்பாடு. இப்ப அடுத்த கேள்வி நான் கேட்டேன், தமிழ் பண்பாடுனா என்ன, அதனுடைய 10 கூறுகள் சொல்லுங்க. அங்க கேட்டதுதான் உங்ககிட்ட கேட்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ் பண்பாடுனா என்ன? தமிழர் பண்பாடுனா என்ன? வீரம், அது இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு, டேலி ஆயிடுச்சு. அப்புறம் விருந்தோம்பல் இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு, டேலி ஆயிடுச்சு. அது இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு. வந்தார வாழ வைப்பது. பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாடுனா என்னன்னு ஒரு 100 விஷயம் சொல்லுங்க, தமிழ் பண்பாடுனா என்னன்னு 100 விஷயம் சொல்லுங்க, ரெண்டுமே ஐடென்டிக்கலி ஈக்குவல். எங்க இருக்கு வித்தியாசம்? ஏதாவது ஒரு வித்தியாசம் சொல்லு. பல இந்த குமுதம் பத்திரிகையில 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னு போடுவான். அதுல கூட கஷ்டப்பட்டா ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். நான் 100 வித்தியாசம் சொல்றேன், 100ல சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன், ஒன்று கூட இல்லை. நீங்க எதை சொன்னாலும் இந்திய பண்பாடுனாலும் ஒண்ணுதான், தமிழ் பண்பாடுனாலும் ஒண்ணுதான். என்ன காரணம்? இந்தியானாலும் ஒண்ணுதான், தமிழ் என்றாலும் ஒன்றுதான், இந்திய தேசியம் என்றாலும் ஒன்றுதான், தமிழனுக்கான தேசியம் என்றாலும் ஒன்றுதான். ரெண்டு ஐடென்டிக்கலி ஈக்குவல், அப்படியே பொருந்தி போகிற தன்மை உள்ள. என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க, என்ன வித்தியாசம் இருக்கு? அதர்வண வேதத்துல சமுத்திர வசனே தேவி அப்படின்னு இந்த நிலத்தை அந்த அதர்வண வேதம் வேத ஸ்லோகங்கள் வர்ணிக்கிறது. சமுத்திர வசனே தேவின்னா என்ன அர்த்தம்? சமுத்திரம்னா கடல், தேவினா ஒரு பெண்மணி, வசனேனா ஆடையாக உடுத்தியவளேன்னு அர்த்தம். சமுத்திர வசனே தேவினா இந்த சமுத்திரத்தை, இந்த கடலை ஆடையாக உடுத்தி கொண்ட பெண்ணே அப்படின்னு அர்த்தம். இது எதுல வருது? அதர்வண வேதம். தமிழ் தாய் வாழ்த்தோட முதல் வரி சொல்லுங்க, நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை. வருதா இல்லையா? நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை என்று மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொன்னதற்கும் சமுத்திர வசனே தேவி என்று அதர்வண வேதம் சொல்வதும் ஐடென்டிக்கலி ஈக்குவல். சமஸ்கிருதமும் தமிழும் ஒரே கருத்தை சொல்லுகிறது. எங்க இருக்கு வித்தியாசம்? மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ என்று சமஸ்கிருதத்தை சொல்றோம், இந்தியில சொல்றோம். தமிழ்ல சொல்லுங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்கிறோம். திருக்குறள்ல வள்ளுவன் சொல்கிறான், அறத்தான் வருவதே இன்பம், இன்பம் என்பது நமக்கு தெரியும், பிளஷர். அதுக்கு அடிப்படை என்னவா? அறமா, நற்செயல்கள், நல்ல விஷயங்கள். இதனுடைய அடிப்படையில தான் இன்பம் உருவாகும் அப்படின்னு சொல்றான். அப்படியே சாணக்கியன் அர்த்த சாஸ்திரத்துல சொல்றான், சுகஸ்ய மூலம் தர்மகா அப்படின்னு சொல்றான். சுகம்னா இன்பம், அதற்கு மூலம் என்ன? தர்மம், அறம். அறத்தான் வருவதே இன்பம் என்று வள்ளுவன் சொன்னதற்கும் சுகஸ்ய மூலம் தர்மகா என்று சமஸ்கிருதத்தில் சாணக்கியன் சொன்னதிலும் ஐடென்டிக்கலி ஈக்குவல். யாரு என்ன விவாதம் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நம்ம ஒரு விவாதம் பண்ணலாம், யார்கிட்ட இருந்து யார் எடுத்துக்கிட்டாங்க, வள்ளுவன் முதலா சாணக்கியன் முதல்ல எடுத்துக்கிட்டானா அப்படின்னு விவாதம் பண்ணலாம். நான் என்னவாக இருந்தாலும் வள்ளுவனுக்கு தான் கிரெடிட் கொடுப்பேன், பாராட்டுவேன். இதை சாணக்கியன் தான் முதலில் எழுதியிருந்தான், வள்ளுவன் பின்னாலதான் எழுதுனான்னு சொன்னா நான் வள்ளுவனை பாராட்டுவேன். என் முப்பாட்டன் வள்ளுவன் உலகத்தில் எதுவெல்லாம் நல்லது இருக்குமோ இந்திய தேசம் எல்லாம் தேடி நல்ல கருத்துக்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் வள்ளுவன் பாராட்டுவேன். இல்ல வள்ளுவன் தான் முதலில் எழுதுனான்னு இங்க யாராவது அண்ணன் மணியன் சுப்பண்ணன் மாதிரி யாராவது ஒருத்தர் நிரூபிச்சிட்டீங்கன்னா அந்த கிரெடிட் வள்ளுவனுக்கு தான். ஏன் முப்பாட்டன் வள்ளுவன் எழுதுனதை பார்த்து தாண்டா சாணக்கியன் எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேனே தவிர இவை இரண்டும் ஒரே கருத்துக்கள் தான் என்பதில் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. தமிழ்ல இன்னா 40, இனியவை 40, 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு நம்ம தமிழ்ல பேசுறோமா இல்லையா? பேசுறோம். ஹிந்தியில வருது இல்ல அனுமன் சாலிசா. சாலிசானா என்ன அர்த்தம்? சாலிசானா 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு, முடிஞ்சு போச்சு. அங்கேயும் 40 பாடலுக்கு முக்கியத்துவம் இருக்கு, தமிழ்லையும் 40 பாடல்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான். நிலா, மூன், இதை தாய்மாமனாக பார்க்கிற பண்பாடு இந்தியாவில் எல்லா மொழிகளும் இருக்கு. நிலாவை காட்டி சோறு ஊட்டுகிற தமிழ் தாய், அதே அம்புலி மாமான்னு தமிழ்ல சொல்றோம். நீங்க பக்கத்துல ஆந்திராவுக்கு போனா சந்தமாமா ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. இங்க தமிழ்ல அம்புலி மாமா கதை, தெலுங்குல சந்தமாமா ஸ்டோரிஸ், ஹிந்திலையும் சந்தமாமா ஸ்டோரிஸ். அம்புலி மாமான்னா யாரு? நிலா மாமன். ஒவ்வொரு தாய்க்கும் கூட பிறந்தவன், என் தாய்க்கு கூட பிறந்தவன் தான் நிலா. அம்புலி மாமா, சந்த மாமா எல்லாம் ஒண்ணுதான். எங்க இருக்கு வேறுபாடு? மொழி மாறலாம் இந்தியாவில், வழி மாறாது என்பதுதான் இந்திய பண்பாடு. மொழி வாரியாக மாநிலங்கள் தான் உருவாக முடியும், மொழி வாரியாக தேசியங்கள் உருவாக முடியாது என்பதுதான் இந்திய பண்பாடு. இதை செயற்கையாக உருவாக்கி இந்த தமிழுக்கு பின்னால நாடுன்னு ஒரு வார்த்தை சேர்த்து கொண்டு இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டே விளையாடுகிறார்கள். தமிழகம் என்பதும் தமிழ்நாடு என்பதும் ஒரு பொருள் தரும் இரு வார்த்தைகள். அதை அற்புதமாக தோலுரித்து காட்டியவர் தமிழக ஆளுநர் மேதகு ரவி அவர்கள். அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தரும். தமிழ்நாடு என்பது குறித்து வச்சுங்க, தமிழர்களுக்கு மாத்திரம் சொந்தமான மாநிலம் அல்ல.
தமிழ்நாடு என்பது தமிழர்கள் அதிகம் வசிக்கிற மாநிலம். ஆந்திரா என்பது தெலுங்கர்களுக்கு சொந்தமான மாநிலம் அல்ல. ஆந்திரம் என்பது தெலுங்கர்கள் அதிகமாக வசிக்கிற மாநிலம். அதே மாதிரிதான் கேரளம் என்பது மலையாளிகள் அதிகம் வசிக்கிற மாநிலம் தான், மலையாளிகளுக்கு சொந்தமான மாநிலம் அல்ல. இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு துகள் மண்ணும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் சொந்தமானது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறோம். தமிழ்நாடு தமிழனுக்கு மாத்திரம் சொந்தம் என்றால் தமிழனுக்கு ஆந்திராவில் உரிமை இல்லை, கர்நாடகாவில் உரிமை இல்லை, அஸ்ஸாமில் உரிமை இல்லை, ஹரியானால உரிமை இல்லை, பஞ்சாப்ல உரிமை இல்லைன்னு ஆயிடும். தமிழ்நாட்டில் தமிழர் அதிகம் வசிக்கிற மாநிலம் என்றால் தமிழ்நாட்டு இந்தியாவின் அத்துணை மூலை முடுக்குகளிலும் தமிழனுக்கு உரிமை இருக்கிறது. நான் இன்னும் கூட இமயமலையில போய் என் கொடியை நாட்டிட்டு வருவேன் என்று நாம் சொல்லுகிறோம் என்று அர்த்தமா? நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ பரந்த மனப்பான்மையோடு இருந்திருக்காங்க. அவனுக்கு இந்த பிரிவினை எண்ணமே கிடையாது.
உலகம் முழுவதும் அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதத்தை புகுத்துறதுக்காக millions of red Indians were butchered. இது சரித்திர உண்மையா இல்லையா? கோடிக்கணக்கான மக்களை கொன்றுதானே அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதம் பரப்பப்பட்டது. அமைதியா, அன்பு மதமா? யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைய தினம் எப்படியாவது நம்முடைய தமிழ் மக்களிடையே இந்த பிரிவினைகளை ஏற்படுத்தி அதில் குளிர்காய்வதற்காக இவர்கள் செய்த முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். காரணம் என்ன? We have not reacted sufficiently then and there. இப்போ சொன்னார் அவர், சொல் என்கின்ற ஆயுதம்னு திரு குணசேகரன் அவர்கள் மிக உள்ளபடியே சொல்றேன்னா 3 மணி நேரம் நீங்கள் பேச வேண்டும், அதை நான் கேட்க வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் then and there we have to react, give them in the same coin. அப்பதான் அவர் சொல்றதை நிறுத்துவாங்க. நம்மளோட டிமிட் ரியாக்ஷன் சரி வராது. ஆகவே நாம் ஹிந்து சமுதாயம் இன்னைக்கு ஒரு முடிவெடுப்போம். பாரதியார் பாடினா ஜாதிகள் இல்லையடி பாப்பா, அதோட நிறுத்தியிருக்கணுமா இல்லையா? ஒரு புலவன் கவிஞன் ஒரு விஷயத்தை சொன்னா ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லிட்டான், சொன்னதோடு நிறுத்தி இருக்கணும். ஆனால் பாரதிக்கு சந்தேகம் வருது, அதுவரை என்னடா பண்ணுறதுன்னா குல உயர்ச்சி நவிர்ச்சி சொல்லல் பாவம். அதனால ரெண்டாவது வரியை முதல் எடுத்துப்போமா? குல உயர்ச்சி நவிர்ச்சி சொல்லல் பாவம். இந்த பாரத தேசத்தில் ஹிந்து சமுதாயத்தில் எந்த ஒரு குலமும் உயர்ந்ததில்லை, எந்த ஒரு குலமும் தாழ்ந்ததில்லை, எல்லாம் சமம் என்கின்ற நிலைக்கு முதல்ல நாம் வருவோம். அதற்கான ஆதாரங்கள் எந்த அளவிற்கு பாசூர் மடாதிபதி ஐயாசாமி தீட்சிதரோ அல்ல தில்லைவாழ் அந்தணர்களோ எவ்வளவு தூரம் போராடி இருக்கிறார்கள். நீங்க பார்த்தா மதுரையில் வைத்தியநாதையர் அவர்கள் தலைமை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் சில ஜாதி இந்துக்கள் அவரை எதிர்க்கிறார், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்போ உடனே அவருக்கு துணை வந்து நின்னது யாரு? முத்துராமலிங்க தேவர்.
ஆனால் இன்னைக்கு பட்டியல் சமுதாயம்னு சொல்லக்கூடிய மக்கள் கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அன்னைக்கு சொன்னது யாரு? ஈவேரா. இதுக்கு ரெக்கார்டு இருக்கு. பட்டியல் சமுதாய பெண்கள் ரவிக்க போடுறதுனால துணி விலை ஏறி போச்சுன்னு சொன்னவர்கள் சமத்துவவாதிகளா? புரிந்து கொள்ள வேண்டாமா? ஈவேராவை போல ஒரு காஸ்ட் ஃபெனட்டிக் வேற யாரும் கிடையாது. அதனால தான் இந்த ஹிந்து மதத்தை சிதைத்து பிளந்து இதை மதம் மாற்றும் சக்திகளுக்கு ரெட்டு கார்பெட்டு போடுறதுக்காக அவர்கள் துவங்கியது திராவிட இயக்கங்கள், கழகங்கள். ஆகவே இன்றைக்கு தமிழகத்தில் நாம் இந்த கட்சியா அந்த கட்சியா, இந்த நபரா அந்த நபரான்னு பேசுறது தேவையில்லாது. இவரை நீங்கள் ஊழல் சொன்னீங்கன்னா அவர் இல்லையா கேட்பாங்க. இவர் ஒழுக்கமற்றவர்னு சொன்னால் அவர் மாத்திரம் ஒழுக்கமானவரா அப்படிமா? இல்லை. இந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை அழிப்பதற்காக அவர்கள் இட்ட வித்து மரமாக முளைத்திருக்கிறது. அதன் ஆணி வேரை வெட்ட வேண்டிய அவசியம் இன்று ஏற்பட்டிருக்கு. அதை நாம் கையில் எடுக்கணும். இன்றைக்கு இங்கே இருக்கின்ற எல்லாருமே தொடர்ந்து இந்த ராஜாங்கிற பைத்தியம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு தெரியுமா மக்களிடையே இந்த ஹிந்து அறநிலையத்துறை, அறக்கட்டளைத்துறை, இப்போ நம்ம யானை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னார், அவங்க அந்த ஹிந்து சமயங்கிற வார்த்தையை எடுத்துட்டான். இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, எங்களுக்கு பதவி பாதுகாப்பு இல்லை, அதனால் அறநிலையத்துறையில் இருக்கின்ற ஜேசி, டிசி, ஏசி எல்லாரும் எங்களை டிபார்ட்மெண்ட்டு மாற்றுங்க அப்படின்னு நாளைக்கு அறநிலைத்துறை கமிஷனர்கிட்ட மனு கொடுக்க போகிறாங்களாம். என்ன காரணம் சொல்லியிருக்காங்க? சிலை திருடுனதுக்கு எங்கள் மேலே கேஸ் போடுறாங்கன்னு. நான் கேட்குறேன், டிபார்ட்மெண்ட் மாறினாலும் கேஸ் வராமல் இருக்குமா? ரிட்டையர் யானை ராஜேந்திரன் அவர்கள் தெளிவாக சொல்கிறார், ரிட்டையர் ஆனாலும் உண்டுங்கிறேனா நடவடிக்கை. உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், திருடினா ஜெயிலுக்கு போகணும், இதில் என்ன இருக்குது? நேற்றைய முன்தினம் பாருங்க, போயஸ் கார்டனில் அள்ள அள்ள சிலைகள் வருகிறது, அள்ள அள்ள கல் தூண்கள். நாங்கள் 3 தலைமுறையாக வச்சுருக்கோம், முறைப்படி சட்டப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஏன் மண்ணில் புதைக்கணும்? யோசிச்சு பார்ப்போமே. எச் ராஜா சொல்கிறாங்க இருக்கா ஏற்றுக்கவனா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.